கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெங்கடாபுரம் கிராமத்தில் திமுக சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் நாள் வேலை திட்டத்துக்கு நிதி வழங்காமல் தமிழகத்தை புறக்கணிக்கும் மத்திய அரசுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் வெங்கடாபுரம் கிராமத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசின் சாதனைகள் குறித்த திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் வெங்கடேஷ் ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த திண்ணை பிரச்சார கூட்டத்திற்கு மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் தனசேகரன் சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ராஜா பொதுக்குழு உறுப்பினர் நாகராஜன் மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தசாமி மாநில விவசாய அணி துணை அமைப்பாளர் டேம் வெங்கடேஷன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த திண்ணை பிரச்சாரத்தின் போது தமிழக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டு பேசினார்கள் மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் எழும்பூர் கோபிநாத் ஆற்றினார் அப்போது உரையின் போது தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞரின் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து பெண்களை முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார் அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மு க ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழகத்தினை உயர்த்திய அரசு திராவிட மாடல் அரசு என்று புகழாரம் சூட்டினார் மேலும் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு உரிய நிதி வழங்காமல் தமிழகத்தை புறக்கணிக்கும் மத்திய அரசுக்கு தக்க பாடம் புகட்ட தாய்மார்கள் முன்வர வேண்டும் என வலியுறுத்தினார் மேலும் இந்த திண்ணை பிரச்சார கூட்டத்தின் போது மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் புஷ்பா ஷபீர் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கள் வட சென்னையிலே பூங்காவிலே கொட்டு மலையிலே திமுக ஆரம்பித்து தாய் நாட்டுக்கு தமிழ்நாடு என்று சட்டத்தையும் இந்தியாவின் ஒரே தலைவர் கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் முத்துவேல் நடப்புக்கு வருவோம் இங்கே வந்திருக்கிறீர்கள் தாய்மார்கள் இங்கே வந்தது பெண்கள் எதிர்க்க நடந்து வரக்கூடாதுன்னு சொன்னாங்க சமச்சு போற இப்படி சொன்ன காலம் மாற்றி இன்றைக்கு எல்லோரும் வெளியே வந்து படிக்கிறார்கள் வேலைக்கு செல்கிறார்கள் என்று சொன்னாலாம் ஆண்டு பாராளுமன்றத்திலே அரசியல்